அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். அனைவருக்கும் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இந்த காணும் பொங்கலை நம்ம இரண்டு விஷயத்தை கடைபிடிக்கணும். முதல்ல நம்மளோட சேஃப்டி. சேஃப்டின்னா கொஞ்சம் இன்னைக்கு மதுப்பிரியர்கள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருப்பாங்க. அதனால் மதுப்பிரியர்கள்கிட்ட நம்ம தப்பிக்கணும்னா வாகனத்தை முடிந்த அளவுக்கு ஓரமாக ஓட்டிகிட்டு போகிறது நல்லது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன், இந்த நிலமை தான் நம்மளுக்கு. அதனால் நம்மளே நாமே இன்று மட்டும் என்ன இன்று கொஞ்சம் அரசுக்கு வருவாய் ஈட்டுவதற்காக கொஞ்சம் மதுப்பிரியர்கள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருப்பாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ சேஃப்டி பர்பஸில் நம்ம கான்சன்ட்ரேட்டாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அங்கங்கே இருப்பதே சால சிறந்தது. ஏன்னா இன்றைக்கி காவல்துறையிலேருந்து ரிப்போர்ட் வரும் பாருங்கள், எத்தனை ஆக்சிடென்ட் ஆகுதுன்ற மாதிரி வரும். அது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, விளையாட்டு போட்டிகள். அடுத்த வீடியோ பற்றி உங்களுக்காகவே. இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி சேஃபாக அப்படியே உடம்பு நோகாமல் அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் பாருங்கள். ஒரு ஆடு போய் அதை முட்டவே முட்டாது. ஆனால் எதிராளியை தான் முட்டை வைக்கும், அதுதான் டயர்ட் ஆகும். ஆனால் இது பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே சேஃபாக அந்த மாதிரி தான் விளையாடணும். விளையாட்டு போட்டினா அந்த அளவுக்கு இன்னும் சத்தம் மட்டும் தான் இருக்கணும், களத்தில் இருக்கணும், ஆனால் சம்பவம் பெருசாக இருக்கணும். அந்த மாதிரி சேஃபாக விளையாடுங்க. இது ரெண்டு தான் காணும் பொங்கலில் மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஸோ ரெண்டுமே நம்ம உதாரணத்தோட பார்த்தாச்சு. இங்கே விளையாட்டு போட்டிகள் நிறையா இருக்குது. அதனால் அங்கே கொஞ்சம் நான் அந்த பக்கம் போனதுனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு நைட்டும் எவ்வளோ டேட்னாலும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன் நான். நேராக இப்போ சம்பவ இடத்துக்கு எங்கே போகிறேன்னா, 2-3 மிரட்டல், Greenlandக்கு ஆதரவளிக்கிற நாடுகள் மீதும் பொருளாதார தடைன்னு கோட்டசாமி போட்டு தள்ளிட்டாரு. வரிக்குதிரை வரிசாமி அவர்கள் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் அவருக்கு நட்புன்ற நாடு யாருமே இல்லைன்ற அளவுக்கு சொல்லிட்டார், போட்டு தள்ளுறன்ட்டார். அப்போ யார் மீது வரி விதிப்பார்? அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன? ஈரானுக்கு அவர் கொடுக்கப்பட்ட தகவல் என்ன? சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன? அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்தலாம். கிளம்பலாமா பயணத்தை? கிளம்பலாம் வாங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் விஷயங்க, நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுறது என்ன? ஈரான் விஷயத்தை பேசியிருக்கோம், வெனிசுலா விவகாரத்தை பேசியிருக்கோம், Greenland விவகாரத்தை பேசியிருக்கோம். ஆனால் திடீர்னு சைமல்டேனியஸாக, அதாவது சத்தமே இல்லாமல் ஒரு நிகழ்வு நடந்தது. அமெரிக்காவை கொஞ்சம் ஜெர்க்காக வச்சிருக்கு. மார்க் கார்னி அவர்கள் சீனானுடைய விசிட். ஏன்னா சீனாவுக்கும் கனடாவுக்கும் பெரிய ஒரு எதிர்ப்பு இருந்தது. ஏன்னா கனடாவும் அமெரிக்காவும் ஒற்றுமையாக இருந்தாங்க. கனடா என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே எலக்ட்ரிக் வெஹிக்கிள் 100% இருந்த வரையும் வெறும் 6.1% கொண்டு வந்துட்டாங்க. இது சரியான அடி. இதுக்கப்புறம் அமெரிக்காவது உள்ள வரதுக்கு வாய்ப்பே இல்லை. டெஸ்லா கூட போட்டி போட முடியாதுன்றாங்க, வெளியேற அளவுக்கு இருக்குன்றாங்க. சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் மீதி கடல் உணவுகள் எல்லாமே இவங்க அமெரிக்கா கிட்ட இருந்து இருக்கக்கூடிய இறக்குமதியை தவிர்ப்பதற்காக சீனா கிட்ட இருந்து வெறும் 7.3%, இதுக்கு முன்னே 80% வரி.
அப்போ இது எல்லாமே இனி என்ன ஆகும்னா, நேரடியாக சீனாவுடைய ப்ராடக்ட் இங்கே வருது, அமெரிக்காவுடைய ப்ராடக்டை அப்படியே தடுக்கிறாங்க. அப்போ ட்ரம்ப் அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, சீனா கிட்ட போயிட்டு உங்கள் பக்கத்து நாடான கிட்டத்தட்ட நீங்கள் இன்னொரு மாகாணமாக இணைக்க போகிற கனடா இப்படி பண்ணுறாங்களே நியாயமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது அவங்க குட் டீலா இல்லையான்னா அவங்க பொறுத்து இருந்தால் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக்கை சொல்லிட்டாங்க. அப்புறம் அமெரிக்கா தரப்புல இருந்து கத்தி கதறாங்க. இப்போ அவங்கவுங்க அறிக்கை விடுறாங்க, வாழ்நாளில் வருத்தப்பட போகிறாங்க கனடா, ஏன் நம்ம சீனா கிட்ட அக்ரிமெண்ட் போட்டோன்றது வருத்தப்பட போகிறாங்க இந்த டிசிஷனுக்காகன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இது மிரட்டுறதுக்காக சொல்கிறாங்களா, சீனா அவங்கள பழி வாங்கிட்டுன்றதுக்காக சொல்கிறாங்களா, உங்கள் பொருளாதாரத்தை சீர்குலைச்சிடும்னு சொல்கிறாங்களா, இல்லை அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை ஆட்டி படைச்சிடும்னு சொல்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, சத்தமே இல்லாமல் இது அமெரிக்காவுக்கு சாதாரண அடியிலால மிகப்பெரிய ஒரு அடி. என்னன்னா கனடா மீது பெரிய அளவுக்கு எதிர்ப்பை காட்டி அடுத்தடுத்து வரிகள் போட்டு கனடா வாழ்நாள் எதிரியாக கருதப்பட்ட சீனாவிடம் சென்று முழுமையாக வரிகளை நீக்கி ஆல்மோஸ்ட் அவங்க உள்ள கொண்டு வந்துட்டாங்கன்றதான் மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட். இப்போ என்ன விஷயம்னா, கிரீன்லாந்தை இங்க சீனாவும் ரஷ்யாவும் ஆக்கிரமிப்பை பண்ணிடுவாங்க, உள்ள வந்துடுவாங்கன்ற ஒரு கான்செப்டுக்காக தான் நாங்கள் கிரீன்லாந்து எங்களை நாங்கள் அபகரிக்கன்னு நினைக்கிற அவங்களுக்கு பக்கத்து நாடான கனடா கிட்ட பெரிய அளவுக்கு சீனா அக்ரிமெண்ட் போட்டு வந்து நின்னாங்கன்னா எப்படி இருக்கும், அமெரிக்கா எப்படி ஏற்றுப்பாங்க? அடுத்த ஒரு சம்பவத்துக்கு ஒரு தொடக்க புள்ளியா வச்சுட்டாங்களா? சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, மார்க் ஆர்னி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப கிளியரா சொல்றாரு. வார்னிங் யாருக்கு? அமெரிக்காவுக்கு சொல்றாங்க. கிரீன்லாந்தை மட்டும் ஏதாவது ஒன்று பண்ணீங்க அப்படின்னா ஆர்டிக்கல் 5 கண்டிப்பா செயல்படுத்தி ஆகணும். நட்பு நாடாக இருந்தாலும் சரி, மீதி நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த நாடுகளை தனிமைப்படுத்தி அடிக்க வேண்டும்ன்றாரு. அப்ப என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நம்மளாம் ஒன்று சேர்ந்துட்டு அமெரிக்காவை அடிக்க அப்படி முடியுமா? தொட்டுருவாங்களா என்ன? ஒட்டுமொத்த செலவுல முக்கால்வாசி செலவு அவங்க பண்றாங்க, கால்வாசி செலவு தான் இவங்க. கனடாவும் மற்ற நாடுகள்லாம் சேர்ந்து இவங்க கிரீன்லாந்துக்கு எவ்வளவு வீரர்கள் அனுப்பியிருக்காங்கன்னா ஒரு 60 வீரர்கள் அனுப்பியிருப்பாங்க ஆல்மோஸ்ட், அவ்வளவுதான். மீதெல்லாம் 2 வீரர் 3 வீரர் அனுப்புறாங்க. அனுப்புறது 3 வீரர்கள், ஆனா அவங்க பேசுற வசனத்தை பார்த்தா லட்சக்கணக்கான வீரர்கள் அந்த ஏரியாவில் அனுப்பி அந்த நாட்டையே காப்பாற்றின மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க அரசியல்வாதிகள் அப்படிதான் பேசுவாங்க. கொடுக்கறது ஒரு சின்ன உதவியா இருந்தாலும், அதாவது 1000 ரூபாய் உதவி செய்வாங்க, அதை வெளிக்காட்டுறதுக்கு 1,00,000 ரூபாய் செலவு பண்ணுவாங்க. அதாவது மக்களுக்கு தெரியப்படுத்த விளம்பரத்துக்கும் மற்றதுக்காகவும். அந்த மாதிரி தான் அது உலகம் ஃபுல்லாக நடக்கிற நிகழ்வு தான். அது தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காது, இந்தியாவில் மட்டும் இருக்காது, அது உலகம் ஃபுல்லாக நடக்கிற நிகழ்வு. அதனால அவர் பெரிய அளவுக்கு பேசதான் செய்வாங்க. கடைசியில் என்ன சொல்றாருன்னா, கனடா வந்து நேட்டோவிலிருந்து பேக் எடுத்துட்டு ஒட்டுமொத்தமாக நம்ம அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு அலையன்ஸை உருவாக்கணும்னு சொல்றாரு. சரி, ஏதோ பயப்படலைங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு காலையில அங்க கிரீன்லாந்துல போர் பயிற்சிங்க. ஆனா டேனிஷனுடைய F-35 போர் விமானமும் அங்க பிரெஞ்சினுடைய ரீஃபில்லிங் டேங்கரும் பெரிய அளவுக்கு போர் பயிற்சிகள் பண்றாங்க. ஆல்ரெடி கோட்டசாமிங்க அங்க என்ன பண்றீங்க? இல்லைங்க அமெரிக்கா வந்தா தாக்கம் நடத்துறதுங்க அப்படின்றாங்க. பயங்கரமா பெரிய அளவுக்கான போர் பயிற்சிகளை பண்றாங்க. ஏற்கனவே இதை வந்து ஒரு காமெடி பீஸா, அதாவது ஏதோ சின்ன பிள்ளைங்க அப்படி விளையாடிட்டு இருக்காங்க போங்கப்பான்ற மாதிரி தான் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப ட்ரம்ப்போட என்வாய் என்ன சொல்லிட்டாருன்னா, Greenland வந்து கண்டிப்பா எங்க கிட்ட டீலுக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க, நாங்க டென்மார்க்கு கிட்ட பேச விரும்பல, ஐரோப்பா கிட்ட பேச விரும்பல, நாங்க பேச விரும்புறது Greenland கிட்ட தான். Greenland ஒரு சம்பந்தப்பட்ட நாடுகள் ஒத்துக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப Greenland ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம கிட்ட ஸ்கெட்ச் ஏதாவது பென்சில் ஏதாவது இருந்ததுன்னா அண்டர்லைன் பண்ணிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, இனி Greenland க்கு எதிராக நிற்கக்கூடிய நாடுகள், அமெரிக்காவை மிரட்டுகின்ற நாடுகள், நட்பு நாடாக இருந்தா கூட வரி விதிச்சிருவோன்றாரு. ஆனா வரி குதிரை வரிசாமி அவர்களே, அது மட்டும் தான் நீங்க பெண்டிங் இருந்தீங்க. இப்ப யாரா இருந்தாலும் சரி அடுத்த கட்ட பொருளாதார தடைகளும் டேரிஃபும் நான் போட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன வரி போட்டுருவாரு, என்ன பண்ணிடுவாரு? அப்ப ஐரோப்பா நாடுகளுக்கும் வரி, ரஷ்ய நாடுகளுக்கும் வரி, ஏசிய நாடுகள்லாம் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் வரி. அப்ப எல்லாத்துக்கும் வரி போட கிட்டத்தட்ட தயாராகிட்டார். அப்புறம் ஃபைனல் ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க, Greenland க்கு வந்து மிலிட்டரி எக்ஸசைஸ் வாப்பா, அமெரிக்காவும் நம்மளும் இணைந்து பெரிய அளவுக்கு ஒரு மிலிட்டரி எக்ஸசைஸ் பண்ணலாம் வாங்க, நம்ம ஒருங்கிணைந்து எதிரிகளை சமாளிக்க வேண்டிய ஒரு தருணம்னு ஒரு இறுதி அழைப்பாக கொடுத்துருக்காங்க. இது யார் எங்கே ஏற்றுக்க போறாங்க அப்படின்றதே தெரியல. அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து ட்ரம்ப் அவர்கள் வந்து ஈரான் மீது நீங்க ஸ்ட்ரைக் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இல்லையா, இப்போதைக்கு இன்டர்வென்ஷன் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னா கிட்டத்தட்ட இல்லைன்னு சொல்லிட்டார். ஏன்னா நாங்கள் சொன்ன மாதிரி தான் அவங்க 800 பேர்த்து தூக்கல் நிறுத்திட்டாங்க, வெரி வெரி குட் பாய்ஸாக இருக்காங்க, அதனால நாங்கள் இப்போதைக்கு அந்த ஆப்ஷனை வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் உதவி வந்து ஆன் the வே தான், ஈரானுடைய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது உறுதி தான். பட் நேற்று வரைக்கும் கொஞ்சம் குட் பாய்ஸாக இருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்கிறாங்க. அப்போ ரேசா பலாவி அவர்களுடைய பேட்டி அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம பார்த்தோம்னா, வடகொரியாவை விட மிக மோசமான ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக அங்கே ரஷ்யான்னு வருது பாருங்க, ஈரான் மாறிக்கொண்டிருக்கிறது, உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும்ன்றாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் அவங்க கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். இப்போ இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸுடைய ஸ்போக் பர்சன் என்ன சொல்றாரு, கடந்த வாரங்களாக நாங்கள் எல்லை பகுதிகளை கட்டமைத்திருந்தோம், எங்களுடைய கேப்பபிலிட்டிஸ் ஃபுல்லாக நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருந்தோம், கண்டினியூஸாக நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம், எதிரிகளை சமாளிப்பதற்காக ஒரு அஃபென்சிவ்காகவும் வந்து அஃபென்சிவ்க்காக தொடர்ந்து நாங்கள் பெரிய அளவுக்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதையெல்லாம் சுற்றி பார்க்கும்போது ஏற்கனவே நேற்று மொசாத் என்ன சொன்னாங்கன்னா, மொசாத்துடைய சீஃப் வந்து நீங்கள் பாட்டு திடுதிப்புன்னு ஈரான் மீது கையை வச்சீங்கன்னா அவங்க கோபத்தில் எங்கே தான் போடுவாங்க, நாங்கள் வான் தடுப்பு சாதனங்களாம் பெருசாக நாங்கள் ஒன்றும் ஆக்டிவாக அங்கங்கே இன்னும் செயல்படுத்தாமல் இருக்கோம், இருங்கன்னு சொன்னதுனால தான் நிறுத்துனீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல ட்ரம்ப் கிட்ட முன்வைக்கப்படுகிறது. அதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, என்னைய கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு யாருக்கும் இது நான் ஏதாவது செல்ஃப் கன்வின்ஸ் ஆனால் மட்டும்தான். I convince myself only. மற்றவங்க சொல்லி நான் கேட்கணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாதுன்ட்டாங்க. ஆனால் எப்போ தான் நினச்சேன், நேற்று தான் 2 நாளாக பத்திரிகைகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, சவுதி அரேபியா அந்த பக்கம் கத்தாரு இவங்கெல்லாம் ஓடி போய் தலைவரே கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க, இப்படி காணும் பொங்கல் நாளாக நீங்கள் டென்ஷன் ஆகலாமா, இன்னைக்கு கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருப்பாங்கன்ற மாதிரிலாம் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் பெரிய அளவுக்கு இந்த தாக்கல் நிறுத்தினாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அப்படிலாம் யாருமே சொல்ல கிடையாது, நான் மட்டும்தான் அந்த தனிப்பட்ட முடிவு எடுத்திருக்கேன். அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லுவேன் நான். சுலைமானி அவர்கள் one of the strongest leader ஈரானில். கிட்டத்தட்ட எங்கள் சோல்ஜர்ஸை வந்து ரோட்ஸை உள்ளே கால் வைக்க முடியாத அளவுக்கு பாம்பு வச்சு தகர்த்தாங்க. நிறைய கால்களை இழந்திருக்காங்க, நிறைய வீரர்களை இழந்திருக்காங்க. அவரையே வந்து அடிக்கும் போது நான் யாருக்கிட்டையும் கேட்கணும்லாம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ட்ரம்ப் வந்து அவர் சொல்லும் போது one of the strongest leader அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். பட் அவர் தாக்கல் நடத்தும் போது ஈரான் வந்து கொலாப்ஸ் ஆயிரும்ன்ற மாதிரி இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க 2020. அதாவது அமெரிக்கா எதிர்பார்த்தது, பட் அப்போ ஆகலை. பட் இப்போ ஆகுன்ற மாதிரி வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ஒன்றுங்க, நீங்கள் இரண்டு விஷயம், தாக்குதல் நடத்துகிறாங்க நடத்தலைன்றதை நான் வந்து உறுதியாக இருக்கிறேன். அப்படி இறுதிக்கட்ட முடிவாக ஐதுல்லா அலி காமேனி அவர்களை குறி வச்சிட்டாங்க. அவரை மட்டுமே இப்போ நிக்கோலஸ் மதுரோ அவர்களை பண்ணாங்கல்ல, அவரை உயிரோடு தூக்கிட்டு வந்தாங்க. இவரை போகணுன்னு இருக்காங்க. இவரை போட்டார்னா ஆட்சி மாற்றம் வருமான்றது காரணத்துக்காக அவருக்கான அந்த இடங்களை எங்க இருக்கார் என்ன பண்றாருன்றதுக்கான அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சம்டைம் இது கொஞ்சம் கூடுதல் நாட்கள் கூட எடுக்கிற வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான வேலைகளை CIA துவங்கி விட்டது. ஏன்னா ஏற்கனவே வெனிசுலாவில் மதுரோ அவர்களை தூக்குவதற்கு CIA வந்து இந்த ஆப்ரேஷன் தொடங்குவதற்கு நாங்கள் 6 மாதம் கிட்டத்தட்ட 5 மாதத்துக்கு முன்பே நாங்கள் டெப்ளாய் பண்ணிட்டோம் எங்கள் டீம்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி இந்த டீமை டெப்ளாய் கிட்டத்தட்ட பண்ணிட்டாங்க. அதற்கான அனலைஸ் போயிட்டு இருக்கு. அவருடைய முழு தகவல்களை எங்கே ஸ்டே பண்ணுறாரு என்ன பண்ணுறாருன்ற மாதிரி முழுமையாக தகவலை சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் அப்பப்போ தகவல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அங்கே போயிட்டாரு, மாஸ்கோ போயிட்டாரு, அவங்க பசங்க இங்கே கத்தாரில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தகவல்லாம் வெளியே வரும். அந்த தகவல்லாம் என்னன்னா அவங்களுடைய இருப்பிடங்களை திடீர்னு வேறு ஏதாவது தெரிந்து கொள்வதற்காகவா இல்லை வேறு எதுக்காகவும் தெரியல, இந்த மாதிரி தகவல்களை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. சிரியா விவகாரத்தை பார்க்கும்போது இன்னைக்கு அவங்க அகமத் அல் சஹாரா அவர்கள் சுற்றி இருக்கக்கூடிய குர்தீஸ் ரீஜனுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்தார். ஃபர்ஸ்ட் என்ன, குர்தீஸ் லாங்குவேஜ் வந்து நேஷனல் லாங்குவேஜை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் எஜுகேஷன் சிஸ்டத்துலையும் கொண்டு வந்துடலாம். அப்புறம் அந்த கிரிட்டிசைசேஷன் உங்களை நீங்கள் வந்து ஆட்சியில் இருக்கிறது அதற்கான இது அதுவும் நாங்கள் தூக்கிடுறோம். உங்களுக்கான சிட்டிசன்ஷிப் எல்லாமே நாங்கள் கொடுத்துட்றோம். உங்களுடைய முக்கியமான ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே நாங்கள் ஹாலிடேஸ் கொடுத்துட்றோம். நாங்கள் ஒன்றே ஒன்று தான் கேட்குறோம், எங்களோட இணைந்து செயல்படுங்க, ஆயுதங்களை கீழே போட்டுருங்க, ஒருங்கிணைந்த சிரியாவாக நான் பார்க்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு கேட்குறாரு.
அதாவது போதும் சண்டை போட்டு போட்டு டயர்ட் ஆகிட்டு என் வாழ்நாள ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம், இறுதி காலத்தில் ஒருங்கிணைந்த சிரியாவா உருவாக்கி எல்லாத்தையும் முடிச்சிடலான்னாங்க. ஆனால் அப்படி குர்தீஸ் வந்து இணையணும்னா அது அமெரிக்கா பின்புலமாக இருக்குது. அப்போ இந்த திட்டத்தை சொல்லிட்டு அதையுமே நீங்கள் கைவிடலாம், மோசமான நடவடிக்கைகள் இருக்குன்றாங்க. அப்புறம் அட்வைஸும் பண்றாரு. இப்போதான் அமெரிக்கா ஓடி வந்து சொல்றாங்க, இப்ப மாதிரி குர்தீஸ் ரீஜியன் மீது தாக்கல் நடத்துவதற்காக துருக்கியுடன் இணைந்து மிகப்பெரிய திட்டங்களை தீட்டி இருக்காங்கன்றாங்க. அப்போ இது ஆஃபரா இல்லை எச்சரிக்கையான்னு தெரியல. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா இது ஆஃபர்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் சிரியாவுக்குள்ளார அமைதி ஏற்படுகிறதா அப்படின்னு நம்ம இன்னொரு ஆங்கிளையும் நம்ம பார்க்கலாம். நாம இப்போ மாஸ்கோவுக்குள்ளார இந்த ரம்ஜான் கதிரோன்னு சொல்லிட்டு சேச்சன் ஆர்மியில் வந்து மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தார்ல, ரஷ்யாவுடைய இராணுவத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கான உதவிகளை செய்தவர். பெரிய அளவுக்கு அடிக்கடி அவரும் டைலாக் கொடுவார். அவங்க பையன் திடீர்னு நேற்று இரவு கார் ஆக்சிடென்ட்ல சுயநினைவை இழந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பெரிய அளவுக்கு திடீர்னு மாஸ்கோவில இருந்து அவசர அவசரமாக இன்று மெடிக்கல் ஹெலிகாப்டர் வந்து இரண்டு பெரிய அளவுக்கு போயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மெடிக்கல் ஹெலிகாப்டர் வந்து போயிட்டு அவரை காப்பாற்றுவதற்காக தான் சொன்னாங்க. ஏற்கனவே ஒரு 2 நாளைக்கு முன்பே உக்ரைனுடைய இன்டெலிஜென்ட் என்ன சொன்னாங்கன்னா, ரம்ஜான் கதிரோவுக்கு உடம்பு சரியில்லை, கிட்னி ஃபெயிலர் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அதுவே கொஞ்சம் ஃபேக்காக இருக்குமான்னு பார்த்தா திடீர்னு இன்னைக்கு இல்லை இல்லை அவங்க பையன் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் அட்ல கிட்டத்தட்ட அன்கான்சியஸ், அவர் வந்து உயிரோடு இருப்பாரா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அடுத்து மிகப்பெரிய ஒரு பகீர் தகவல், உக்ரைன் சார்பாக இருக்கக்கூடிய ஒரு பகீர் தகவல். இது வழக்கமாக சொல்கிற தகவலாக இருந்தாலும் அவங்க திடீர் திடீர்னு நாங்கள் பகீர் தகவலாக சொல்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒன்று என்னன்னா, உக்ரைனுடைய இன்டெலிஜென்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேல் அட்டாக் பண்ணுவதற்காக தயாராகிட்டாங்க. அதாவது திடீர்னு இப்போ கிட்டத்தட்ட திடீர்னு உள்ள நுழைஞ்சு பெரிய அளவுக்கான ஒரு தாக்கல் நடத்துறதுக்கு திட்டமிடுறாங்க. ஏற்கனவே எங்ககிட்ட ஆயுதங்கள் பற்றாக்குறை இருக்கிறதுனால இந்த தாக்கலை முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. அதனால சீக்கிரம் நீங்க ஆயுதங்களை கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது அங்க இருக்கக்கூடிய தகவல். இந்த வீடியோட நிறைவு பகுதியில் காசா மீது தாக்கல் நடத்துவதை, காசா கிட்டத்தட்ட முக்கிய பகுதிகளில் கிட்டத்தட்ட 30-60% இஸ்ரேலோட கட்டுப்பாடில் இருக்கும்போது ஆரம்ப கட்டத்தில் உங்ககிட்ட ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருந்தோம். அந்த செய்தியில ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கேஸ் ஆயில் ஃபீல்டு வந்து அதிகமாக இருக்குது, மேபி எதற்காகவும் இருக்கலாமா அப்படின்ற மாதிரி சொன்னோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட உறுதிப்படுத்துறாங்க. சேவரன் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து அந்த காசாவிலிருந்து ஒட்டுமொத்த ஏரியாவில் 35 பில்லியனுக்கு மேலே எகிப்துக்கிட்ட இப்போ ரீசெண்டாக அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. இது எல்லாமே எந்த பகுதியிலிருந்து எடுக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, அந்த கிட்டத்தட்ட ரவுண்ட் பண்ணியிருக்கு இல்லையா, இந்த பகுதியில இருந்தால் ஆல்மோஸ்ட் வந்து எடுக்கிறாங்க. கேஸ் அண்ட் ஆயில் வந்து ஆல்மோஸ்ட் எடுக்கிறாங்க. இனி காசா வந்து ஒரு தனி பகுதியாக இருந்தது. இனி அந்த பகுதி முழுவதும், அதாவது எண்ணெய் வளங்கள் முழுவதும் யார் வசம் செல்கிறது? இஸ்ரேல் வசம், அமெரிக்கா வசம் சென்று இருக்கிறது. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அக்ரிமெண்ட்டும் ஓகே ஆச்சுன்ற மாதிரி சொல்றாங்க. இனி காசா என்ன அங்கே இன்னும் ஆட்சியை வந்து ஒன்றும் பண்ணல. ஏன்னா ஃபர்ஸ்ட் அக்ரிமெண்ட்டோட நிற்கிது. ஹமாஸ் ஆயுதங்கள் போட தயாராக இல்லை. மற்ற யாருமே வந்து போய் செகண்ட் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையும் தயாராக இல்லை. இந்த சூழ்நிலையில் இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அது அப்படியே கிடப்பில் இருக்கிறனால சரி, இங்கே காசாவில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் வளங்களை முழுமையாக கிட்டத்தட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கன்ற மாதிரி, கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். அதை பற்றின முழுமையான செய்திகள் வருகிறதா என்று பார்ப்போம். இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.